இந்த விநாயகர் சதுர்த்திக்கு பிகினர்ஸ் கூட செய்கிற மாதிரி பஞ்சு போல் சாஃப்டான பூரண கொழுக்கட்டைக்கு அச்சு எதுவுமே தேவையில்லைங்க. உங்களுக்கு அந்த சொப்பு செய்கிறது கூட தெரியலனாலும் ரொம்ப ஈஸியாக செய்கிற மெத்தடில் இன்றைக்கி பூரண கொழுக்கட்டை எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய குழம்பு கரண்டி இருக்குது இல்லைங்களா, அது இருந்தாலே போதும். ரொம்ப சூப்பராக நல்ல ஷேப்பில் அழகான பூரண கொழுக்கட்டை பண்ணிடலாம். இது பாருங்கள் எப்படி இருக்குதுன்னு. இது நம்ம ஏதோ ஒரு அச்சில் வச்சு செஞ்ச மாதிரியே இருக்குது. ஆனால் இதுக்கு நம்ம எந்த அச்சுமே யூஸ் பண்ணலை. நல்ல பஞ்சு போல் சாஃப்டான இந்த பூரண கொழுக்கட்டை பிகினர்ஸ் கூட சட்டுன்னு செய்யலாம். எந்த ஒரு பயமும் இல்லாமல் இந்த விநாயகர் சதுர்த்திக்கு பிகினர்ஸ் கூட ஈஸியான இந்த பூரண கொழுக்கட்டையை இன்றைக்கி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம பூரண கொழுக்கட்டைக்கு பூரணம் ரெடி பண்ணிக்கலாம். அதுவும் பார்த்திங்கன்னா ரொம்ப சிம்பிளான பூரணம் தான். நம்ம இன்றைக்கி தேங்காய் பூரணம் தான் ரெடி பண்ண போகிறோம். நான் மெஷரிங் கப்பால் ஒரு கப் அளவுக்கு வெல்லம் எடுத்திருக்கேன். ஒரு கப்பு நல்லா அழுத்தி அழுத்தி தேங்காய் துருவல் எடுக்கிறோம்னா அதுக்கு ஒரு கப் அளவுக்கு வெல்லம் எடுத்துக்கிட்டோம்னா இனிப்பு கரெக்டாக இருக்கும். அப்போ நம்ம கொழுக்கட்டை சாப்பிடும்போது பார்த்திங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வெல்லம் கரையிறதுக்காக கொஞ்சமாக தண்ணி விட்டுட்டு வெல்லம் நல்லா இந்த அளவுக்கு கரைய விட்டுடுங்க. இப்போ இதை வடிகட்டி எடுத்துக்கலாம். இது நமக்கு பாகுபதெல்லாம் எதுவும் வரணும்னு அவசியம் இல்லை. தூசு மண் இருந்தால் வடிகட்டி எடுக்கிறதுக்காக தான். இதை வடிகட்டிட்டு திரும்ப அதே கடாயில் ஊற்றிக்கங்க. இப்போ நம்ம எந்த கப்பால் வெல்லம் எடுத்தோமோ அதே கப்பால் நல்லா அழுத்தி அழுத்தி தேங்காய் துருவல் எடுத்துக்கோங்க. ஒரு கப் அளவுக்கு தேங்காய் துருவல். நான் இன்றைக்கி ஒரு பெரிய தேங்காய் ஒன்றை துருவி எடுத்திருந்தேன். அது பார்த்திங்கன்னா இந்த பூரணத்துக்கு சரியாக இருக்கும். இப்போ தேங்காய் சேர்த்துட்டு இது கூடயே வாசனைக்காக கால் ஸ்பூன் ஏலக்காய் தூள் சேர்த்துருக்கேன். ஒரு சிட்டிகை உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இந்த வெல்லத்திலே தேங்காய் நல்லா வெந்து நல்லா சுருண்டு வரும் பாருங்கள். அது வரைக்கும் நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. தேங்காய் பார்த்திங்கன்னா இந்த வெல்லத்தில் நல்லா வெந்து வரணும். அப்போ தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். வெல்லமும் தேங்காயும் நல்லா கலந்து சாப்பிடும்போது நல்ல டேஸ்ட்டு கொடுக்கும். இது நம்ம கடலைப்பருப்பு பூரணம் ரெடி பண்ணலாம், அல்லது அவல் பூரணம் கூட ரெடி பண்ணி கொடுக்கலாங்க. இது பிகினர்ஸுக்கு பார்த்திங்கன்னா ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக இருக்கும் இந்த பூரணம் ரெசிபி. இப்போ இந்த அளவுக்கு நல்லா கெட்டிப்பட்டு வந்ததும் அடுப்பை ஆஃப் பண்ணி ஆற விட்டுடுங்க. நல்லா ஆறுனதுக்கப்புறம் உருண்டை உருட்டி எடுத்துக்கலாம். இப்போ இதுக்கு மேல் மாவு ரெடி பண்ணுறதுக்காக கடாயில் ஒன்றரை கப் அளவுக்கு தண்ணி விட்டுக்குங்க. இது நீங்கள் கொழுக்கட்டை மாவு அல்லது சாதாரண வீட்டில் அரைச்சி வச்சுருக்கக்கூடிய பச்சரிசி மாவு, கடைங்களில் வாங்கக்கூடிய பாக்கெட் மாவு எதுவாக இருந்தாலுமே பரவாயில்ல. நம்ம எந்த கப்பால் மாவு எடுக்க போகிறோமோ அந்த கப்பால் ஒரு கப்பு மாவுக்கு ஒன்றரை கப் அளவுக்கு தண்ணி விட்டுட்டு நான் இன்றைக்கி ஒரு அரை ஸ்பூன் உப்பு சேர்த்துருக்கேன். ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் அல்லது எண்ணெய் எது வேணால் சேர்த்துக்கலாம். இப்போ தண்ணி நல்லா கொதி வந்த பிறகு ஒரு கப் அளவுக்கு மாவு சேர்த்துக்குங்க. ஒன்றரை கப்பு தண்ணி எடுக்கிறோம்னா அதுக்கு ஒரு கப்பு மாவுன்றது சரியான அளவில் இருக்கும். இப்போ தண்ணி நல்லா கொதி வந்த பிறகு நம்ம மாவு போடுறதுனால மாவு கட்டி கட்டியாலாம் ஆகாது. நீங்கள் கலந்து விட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா அந்த மாவு நல்லா வெந்து வந்துடும்.
நம்ம மாவில் தண்ணியை விட்டு கொதிக்கிற தண்ணி விட்டு கலக்கிறத விட இந்த மாதிரி தண்ணியில் மாவு போட்டு கொஞ்சம் அந்த அடுப்புலேயே வெந்ததுன்னா நமக்கு கொழுக்கட்டை பார்த்திங்கன்னா நல்லா பஞ்சு போல் சாஃப்டாக இருக்கும். இது மெயினான ஒரு டிப்ஸுங்க கொழுக்கட்டை சாஃப்டாக வர்றதுக்கு. இப்போ இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணி மூடி போட்டு மூடிடுங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். இப்போ ஒரு ரெண்டு நிமிஷம் ஆகிடுத்து. இதை நம்ம வேற ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். மாற்றிட்டு கொஞ்சம் கை பொறுக்கிற சூடு வர்ற வரைக்கும் விட்டுட்டு அதுக்கப்புறமா கையில் கொஞ்சமாக தண்ணி அல்லது எண்ணெய் தொட்டுட்டு இந்த மாவை நல்லா பிணைஞ்சு கொடுங்க. இப்போ எந்த அளவுக்கு நம்ம இந்த மாவை பிணையிறோமோ அந்த அளவுக்கு இது நல்லா சாஃப்டாகிடும். நமக்கு நல்லா வந்து லப்பர் மாதிரி எப்படி செய்கிறதுக்கும் இந்த மாவு வளைஞ்சு கொடுக்கும். நல்லா பிணையணும். பிணைஞ்சோம்னா இந்த மாவு பாருங்கள் இந்த பதம் வந்துடும். சின்ன சின்ன கட்டி கூட எதுவுமே இல்லாமல் நல்லா சாஃப்டான மாவு பதம் இருக்கும். இப்போ இந்த மாவை நம்ம மூடி வச்சு தான் திறந்து எடுத்து தான் ச உருண்டை உருட்டணும். ஏன்னா திறந்தே இருந்ததுன்னா மாவு வந்து மேலே காஞ்சி போன மாதிரி ஆகிடும். இந்த மாதிரி நல்லா பிணைஞ்சிட்டு ஒரு மூடி போட்டு மூடிடுங்க. ஒவ்வொரு தடவையும் நம்ம மாவு எடுக்கும்போது மாவு எடுத்துகிட்டு திரும்ப மூடிடணும். இப்போ இந்த மாவுலேருந்து கொஞ்சமாக மாவு எடுத்துக்கலாம். இப்போ பிகினர்ஸுக்கு பாரி பார்த்தீங்கன்னா ஒரு சொப்பு செய்கிறது இதெல்லாம் தெரியல, அச்சு எதுவுமே இல்லைனாலும் இந்த மாதிரி ஒரு குழிக்கரண்டி எடுத்துக்கோங்க. நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய குழம்பு குழிக்கரண்டி இருக்குது இல்லைங்களா, நல்ல குழியான கரண்டி எடுத்துகிட்டு அதில் பின்னாடி பார்த்திங்கன்னா கொஞ்சமாக எண்ணெய் தடவிடுங்க. எண்ணெய் தடவிட்டிங்கன்னா நம்ம மாவு தட்டி எடுக்கும்போது ஒட்டாமல் அழகாக வந்துடும். இப்போ இதில் ஒரு நல்ல ஒரு எலுமிச்சம்பழம் அளவுக்கு மாவு எடுத்து இந்த மாதிரி தட்டிக்குங்க. இது பார்த்திங்கன்னா சொப்பு செய்யாத பிகினர்ஸுக்கு கூட ரொம்ப ஈஸியாக இருக்குங்க. நம்ம கையால் சொப்பு செஞ்சோம்னா எப்படி இருக்குமோ அதே மாதிரி இருக்கும் பாருங்கள். நல்லா அழகாக குழியாக ஒரு கிண்ணம் மாதிரி வந்துடுச்சு இல்லைங்களா. இப்போ இதுக்குள்ளே நம்ம பூரணம் வச்சு பூரண கொழுக்கட்டையாகவோ அல்லது மடிச்சோ நம்ம எப்படி வேணால் பண்ணிக்கலாம். இப்போ இதுக்குள்ளே நம்ம ஏற்கனவே ஆற வச்சு உருண்டை உருட்டி வச்சுருக்க பூரணத்தை வச்சுட்டு இந்த மாதிரி மடித்து விட்டுட்டோம்னா நம்மளோட பூண்டு கொழுக்கட்டை ரெடி. இந்த மாவு பாருங்கள் எந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குன்னு. இப்போ திரும்ப ஒரு தடவை செய்து காமிக்கிறேன். ஒவ்வொரு தடவையும் அந்த கரண்டியோட பின்பக்கம் கொஞ்சமாக எண்ணெய் தடவிக்குங்க. அப்போ தான் நமக்கு மாவு ஒட்டாமல் எடுக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ இதில் நல்ல ஒரு பெ எலுமிச்சங்க அளவுக்கு மாவு எடுத்துகிட்டு வச்சு இந்த மாதிரி நல்லா தட்டி கொடுங்க. எல்லா பக்கமும் ஒரே ஈவனாக இருக்கிற மாதிரி தட்டுங்க. ஒரு பக்கம் மொத்தமாக ஒரு பக்கம் மெலிசாக இல் இல்லாமல் மாவு பார்த்திங்கன்னா ஒரே ஈவனாக இந்த மாதிரி கிண்ணம் ஷேப்புக்கு வந்துருச்சு பாருங்கள். நம்ம கொஞ்சமாக எண்ணெய் தடவிட்டோம்னா அந்த கரண்டிலேருந்து எடுக்கிறதுக்கு ஈஸியாக வந்துடும். இப்போ இதை நம்ம அப்படியே மடித்து இந்த மாதிரி மடிப்பு கொழுக்கட்டையாகவும் பண்ணிக்கலாம். எவ்வளோ ஈஸியாக இருக்குன்னு பாருங்கள். எந்த அச்சுமே இல்லைனாலும் பரவாயில்ல, ரொம்ப ஈஸியாக பிகினர்ஸ் கூட இந்த மாதிரி பண்ணி கொடுக்கலாம்.
நீங்கள் ஒரு மணி நேரம் கூட ஆகாது, ஒரு நூறு கொழுக்கட்டை கிட்டே நீங்கள் ரெடி பண்ணிடலாம். அந்த அளவுக்கு ரொம்ப ஈஸியாக வேலை ஆகிடுங்க. நம்ம அந்த விநாயகர் சதுர்த்தி அப்போ பார்த்திங்கன்னா நமக்கு ரொம்ப ஹரிபரியாக வேலை இருக்கும். அந்த டைமில் ஈஸியாக இந்த மாதிரி நம்ம கொழுக்கட்டை பண்ணிடலாம். நம்ம வீட்டில் இருக்க குழந்தைங்க கூட நம்ம ஒரு தடவை சொல்லி கொடுத்துட்டோம்னா இந்த மாதிரி அழகாக பண்ணி கொடுத்துருவாங்க. இப்போ நம்ம வீட்டில் இந்த மாதிரி ஒரு பூ கரண்டி இருந்தது வச்சுக்கோங்களேன், அதுலேயும் கொஞ்சமாக எண்ணெய் தடவிட்டு உள்பக்கம் மாவு வச்சு இந்த மாதிரி நல்லா அழுத்தி கொடுங்க. இது பார்த்திங்கன்னா நம்ம அந்த மேலே அழகான ஒரு ஷேப் கிடைக்கிது பாருங்கள். இந்த மாதிரி நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய கரண்டி வச்சு அழகான ஷேப்பில் நம்ம கொழுக்கட்டைகளை பண்ணி முடிச்சிடலாம். இதுக்கு நம்ம அச்சு வேணும்னு கூட அவசியம் இல்லைங்க. பாருங்கள், இது பார்க்குறதுக்கு எவ்வளோ அழகாக இருக்குன்னு. இந்த மாதிரி மடிப்பு கொழுக்கட்டையாகவோ அல்லது பிடி கொழுக்கட்டை எப்படி வேணால் பண்ணி கொடுக்கலாம். இப்போ இது மாதிரியே நம்ம எல்லா கொழுக்கட்டையும் ரெடி பண்ணி எடுத்தாச்சு. இப்போ இதை வேக வைக்கிறதுக்கு இட்லி பாத்திரமோ அல்லது இந்த மாதிரி ஒரு கடாய் எடுத்துகிட்டு அதில் தண்ணி வச்சு ஸ்டாண்டு போட்டுக்குங்க. இதுக்கு மேலே நம்ம வேக வைக்கக்கூடிய இட்லி பிளேட்டை வச்சுட்டு அதில் கொஞ்சமாக எண்ணெய் அல்லது நெய் தடவிட்டிங்கன்னா வெந்து எடுக்கும்போது அந்த மாவு பார்த்திங்கன்னா அந்த பிளேட்டில் ஒட்டாமல் அழகாக வரும். இப்போ இதில் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க கொழுக்கட்டைகளை வச்சுட்டு நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் ஹை ஃப்ளேம்லேயே வச்சு வேக வச்சுக்கோங்க. நீங்கள் துணி போட்டு வேக வைக்கிறதுனால வேக வைக்கலாம், அல்லது இந்த மாதிரி வேக வச்சாலும் அது உடனே நீங்கள் சூட்டில் எடுக்காமல் நல்லா வெந்ததுக்கப்புறம் ஒரு நிமிஷம் அப்படியே அந்த பிளேட்டில் விட்டுட்டு எடுத்திங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் கூட பிளேட்டில் ஒட்டாமல் அழகாக வந்துடும் பாருங்கள். இப்போ நல்லா வெந்திருக்கு, பார்க்கவே ரொம்ப சூப்பராக இருக்குது. சாப்பிட்றதுக்கும் அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். வாயில் வச்ச உடனே கரைஞ்சி போயிடுங்க இந்த கொழுக்கட்டை. இந்த பிளேட்டில் கொஞ்சமாக எண்ணெய் அல்லது நெய் தடவிட்டோம்னா இந்த மாதிரி எடுக்கும்போது மாவு பிஞ்சு போகாமல் அழகாக வருது பாருங்கள். இந்த விநாயகர் சதுர்த்திக்கு ரொம்ப சிம்பிளான இந்த பூரண கொழுக்கட்டை ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸோடு இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.